வணக்கம். குறள் நானூற்றி இருபத்தி எட்டு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, அஞ்சுவதஞ்சாமை பேதமை, அஞ்சுவதஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படின்றது குறள். அஞ்சுவதஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படின்றது குறள் எழுதியிருக்காரு. அதுக்கு பொருள் என்ன எழுதியிருக்காருன்னு பார்த்துருவோமா? அஞ்ச தகுந்த பழி பழி பாவங்களுக்கு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்ச தகுந்தவற்றிற்கு அஞ்சி நடப்பது அறிவுடைமையாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அஞ்ச தகுந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அஞ்ச தகுந்த பழி பாவங்களுக்கு அஞ்சாதிருப்பது, பழி பாவங்களுக்கு அஞ்சக்கூடாதுன்னு சொல்கிறாரு. பழி பாவங்களுக்கு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்ச தகுந்தவற்றிற்கு அஞ்சி நடப்பது அறிவுடைமையாகும் அப்படின்னு சொல்லி இந்த குறளுக்கு பொருள் எழுதியிருக்காரு. அஞ்சுவதஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறி அறிவார் தொழில் அப்படின்னு சொல்லி குறள். பொருள் வந்து அஞ்ச தகுந்த பழி பாவங்களுக்கு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும். அஞ்ச தகுந்தவற்றிற்கு அஞ்சி நடப்பது அறிவுடைய அறிவுடைமையாகும் அப்படின்னு சொல்லி அந்த குறளுக்கு பொருள் எழுதியிருக்காரு. இந்த குறள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.